வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சிறுபோகத்திற்கு விவசாயிகளுக்கு உரம் கிடைக்கவில்லை என குற்றச்சாட்டு. தொடர்ந்தும் பதிவாகும் தேர்தல் முறைப்பாடுகள். பேருந்து பாரவூர்தி நேருக்கு நேர் மோதி விபத்து, ஒருவர் பலி, 26 பேர் காயம். இட்ரம்பினால் விதிக்கப்பட்டுள்ள வரியை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் சீனா. இனி விரிவான செய்திகள். இந்த ஆண்டு சிறுபோகத்திற்காக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உரங்கள் இன்னும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று பல பகுதிகளில் உள்ள விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சேனநாயக்க சமுத்திரத்தின் கீழ் பயிர் செய்கை செய்யும் அம்பாறை மற்றும் சமாதானபுரம் விவசாயிகள் இந்த ஆண்டு சிறுபோகத்திற்காக பயிர் செய்கையை ஏற்கனவே ஆரம்பித்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னர் சிறுபோகத்திற்கான நாற்று நடும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும் என தெரிவித்த விவசாயிகள், எனினும் அரசாங்கத்தால் மானிய விலையில் வழங்கப்படும் உரம் இதுவரை எந்த விவசாயிற்கும் கிடைக்கவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் மற்றும் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 5 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கடந்த 24 மணி நேரத்தில் வேட்பாளர் ஒருவரும் 6 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே கடந்த 3ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தினை மீறியமை மற்றும் வன்முறை தொடர்பில் 127 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் 15 வேட்பாளர்களும் 52 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரம் குறித்த காலப்பகுதியில் 12 வாகனங்களும் கைப்பற்றப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த மாதம் 20ஆம் தேதியிலிருந்து இதுவரையில் 1206 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. திருகோணமலை கந்தளாய் பிரதான வீதியில் அக்போபுர 85வது மைல்கல் பகுதிக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்து காயமடைந்த மேலும் 26 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டி மாவனல்ல உயன்வத்த பகுதியிலிருந்து 26 உள்ளூர் சுற்றுலா பயணிகளுடன் திருகோணமலை நோக்கி சென்ற தனியார் பேருந்து ஒன்றும் திருகோணமலையிலிருந்து பயணித்த இராணுவ பாரவூர்தி ஒன்றும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேர்ந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கந்தளாய் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களது நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாவனல்ல பகுதியிலிருந்து திருகோணமலைக்கு சுற்றுலா சென்றவரில் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் விதிக்கப்பட்டுள்ள வரியை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என சீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உலக நாடுகள் பலவற்றுக்கான பரஸ்பர தீர்வை வரியை அமெரிக்க ஜனாதிபதி அண்மையில் அறிவித்திருந்தார். இது கடந்த வாரங்களில் அமுலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் 90 நாட்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சீனாவுக்கு விதிக்கப்பட்ட வரிகளை 145% டொனால்ட் ட்ரம்ப் அதிகரித்துள்ளார். இந்த நிலையில் இந்த நடவடிக்கைகளுக்கு சீனா தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. அமெரிக்கா தமது தவறுகளை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பரஸ்பர வரிகள் என்ற தவறான நடைமுறையை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என சீனாவின் வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.